இன்றைய மன்னா சங்கீதம் ஐம்பத்தி ஏழு இரண்டாவது வசனம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற உன்னதமா தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். நேற்று தினத்துல பார்த்தோம், தாவீது கர்த்தருடைய இரக்கங்களுக்காக கேட்டார், செட்டையின் கீழாய் வந்து அடைவேன் என்று சொன்னார். இங்க இன்னொரு முக்கியமான காரியத்தை சொல்கிறார், எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். உன்னதமான தேவனை எப்படி பார்த்தார் தெரியுமா? யாவையும் செய்து முடிக்கிற தேவன். தாவீது சொல்கிறார், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். இன்றைக்கு உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவன், ஆரம்பித்தவர் அதை ஜெயமாய் நிறைவேற்றி தரும் வல்லவர், துவக்கினவர் அதை ஜெயமாய் முடிக்கவும் வல்லவர், உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க வல்லவர். என்னெல்லாம் செய்து முடிக்க வேண்டிய காரியங்கள் இருக்கோ, உங்களால எது முடியலையோ அதை செய்ய அவர் வல்லவர். தேவனால் எல்லாம் கூடும். நீங்களும் இந்த விசுவாச அறிக்கை பண்ணுங்க, எனக்காக அவர் யாவையும் செய்து முடிப்பார், நிச்சயமாகவே செய்து முடிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். எங்களுக்காக நீர் யாவையும் செய்து முடிக்கிற தேவனாயிருக்கிறக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும். உங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவீராக, சோர்வுகளை எடுத்து போடுவீராக. உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம், நீர் எங்கள் ஜெபங்களுக்கு பதில் தருவீர். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.